Yeah, actually, I saw him first time here.
Yes.
When I saw him, just I closed my eyes and opened. God flashed me, is standing in front of the children's. I asked him, what you are doing, what is your profession?
Yes. He's teaching.
He's telling he is a teacher.
Yes.
God want to bless him more abundantly and abundantly.
Amen.
So how I am going to bless you, the same way sky is his limit.
Amen.
God spoke to me, that's why.
Beautiful. Wonderful.
Actually என்னென்னா, நான் எனக்கும் ரொம்ப நாள் இன்ஸ்டியூஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி, நம்மளும் எவ்வளோ நாள் தான் ஒர்க் பண்ண, நம்மளும் ஒரு ஓனர் ஆகலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது உள்ள.
அடேங்கப்பா, எப்படிப்பட்ட ஆசை பாருங்களேன்.
ஆமாம், கரெக்டாக ஆகும்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து காட் வந்து உங்களை பாஸ் ஆக்குறாரு. ஸோ அது வந்து நான் பார்த்துருக்கிறேன். அப்புறம் அங்கிளுக்கு வந்து நான் இப்போ ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணும்போது ஒரு சன் பார்த்தேன், சூரியன் பார்த்துட்டே இருக்கும்போது சொன்னேன். அப்போ சூரியன் பார்க்கும்போது அவரும் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், என் பேர் வந்து உதய் உதய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
உதய். உதய்னா உதயம் இல்லையா? அவர் சூரியனை பார்த்துருக்கிறாரு, அவர் பேரு உதய்.
உதயம்.
சரி, பேர் சொல்லணும்னு இல்லை, உதய் பார்க்குறாரு. அப்புறம் அடுத்த ஸ்டெப் இதெல்லாம் வந்துடும். வண்டர்ஃபுல். வேற?
அப்புறம் ஒரு ஃபுல் கிரேப், ஒரு பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் அப்படியே பார்த்தேன். அவ்வளோ.
பஞ்ச் ஆஃப் கிரேப்னா என்னன்னு கேட்டிங்களா ஆண்டவர்கிட்ட?
அது எதுவும் கேட்கல.
கேட்கலையா?
கேட்கல.
அதான் கேட்கணும். The more questions you ask, the more answers you will get. Bunch of grapesனா என்னன்னா, it denotes wine. சீக்கிரத்தில் ஆண்டவர் அவர் வாழ்க்கையில் குறைவுபட்ட திராட்சை ரசத்தை கொடுக்க போறார். அவர் நமக்கு பிரியாணி போட போகிறார். ஆமென். ஓகே.
Hyderabad biryani.
So.